வணக்கம் தோழர்களே. தேர்தல் முடிய போகுதுங்க. இன்னும் 2 கட்ட தேர்தல் தான் இருக்கு. RSS BJP சங்க பரிவார் கும்பலினுடைய கதறல் அதிகரிச்சிருக்கு. கதர்னா பரவாயில்லங்க, இப்ப கட்டுக்கதை எக்ஸ்ட்ரீமா போயிட்டு இருக்கு. கடைசியா எங்க வந்து நிக்க தெரியுமா? நான் தான் கடவுளின் அவதாரம். யாரா? நம்ம மோடிஜி தான் கடவுளுடைய தூதனா, கடவுளினுடைய அவதாரமா இங்க வந்து மக்களை காப்பாத்த வந்திருக்காராம். இடையில போற போக்குல சொல்லிட்டாரு தமிழ்நாட்டுக்காரன் திருட்டு பையனு. அது ஒரு பக்கம் ஓடிக்கிட்டு இருக்கு. என்னங்க நடக்குதுங்க? ஒரு எலெக்ஷனை எப்படி பார்க்கணுன்ற ஜனநாயக அறிவு கூட இல்ல பாருங்க. ஜனநாயகத்தின் மீதான நேர்மையான ஒரு விஷயம் அவங்க கிட்ட இல்ல பாருங்க. கடந்த 20-30 நாட்களாக பொய்யையும் புரட்டையும் அடிச்சு ஓட்டுறாங்க. ஏன்னா தோத்து போயிருவாங்கன்றது கன்ஃபார்ம் ஆகி போச்சு. அவங்களுடைய உளவுத்துறை ரிப்போர்ட் நீங்க கன்ஃபார்மா தோப்பீங்கன்னு சொல்லிருச்சு. 220 சீட்டு வர்றதே பெரிய விஷயம். அது கூட நீங்க அடிச்சு கிடிச்சு மிதிச்சு உள் வேலை பார்த்து பெட்டியை மாத்தி சீட்டை மாத்தி எல்லா வேலையும் பார்த்தாதான் 220. நீங்க அறுதி பெரும்பான்மையில் ஜெயிக்க வாய்ப்பே இல்லைன்றுச்சு. ஆனா இந்த கும்பலுக்கு தெரியும்ல உண்மை, அதனால அடிக்கிறாங்க அடி. இஸ்லாமியர்களை பூரா எதிரியா காமிச்சாங்க. இந்துக்களுடைய தாலியத்தை இஸ்லாமியர்கள் கொடுக்க போறாங்க காங்கிரஸ்காரங்க நாங்க. அதுக்கப்புறம் நீங்க பாத்தீங்கன்னா 2 மாடு வச்சிருந்தா ஒன்ன புடுங்கி கொடுத்துருவாங்க, கவனமா இருந்தாங்க. அதுக்கப்புறம் நீங்க பாத்தீங்கன்னா இஸ்லாமியர்களுக்கு உங்கள் இடஒதுக்கீட்டை புடுங்கி கொடுத்துரும். இஸ்லாமியர்களை டார்கெட் பண்ணி அவங்க தான் உங்க பொது எதிரின்னு சொல்லிக்கிட்டு இருந்துச்சு இந்த கும்பல். உண்மையிலேயே இந்தியாவில் இருக்கிற இந்துக்களினுடைய முதல் எதிரி யார் தெரியுமா? மோடி. முதல் எதிரி கட்சி எது தெரியுமா? RSS BJP சங்க பரிவார் கும்பல். அந்த கும்பல் தான் இங்க இருக்கிற பெரும்பான்மை இந்துக்களை, இந்து என்று நம்புகிறவர்களை, கடவுள் நம்பிக்கை இருக்கிறவர்களை, ஜனநாயகவாதிகளை, இந்த நாட்டின் குடிமக்களை கிள்ளுக்கீரை மாதிரி, ஊறுகாய் மாதிரி, ட்ரம்ப் கார்டு மாதிரி பயன்படுத்திட்டு இருக்குங்க. உங்கள் உணர்வுகளை பயன்படுத்திக்கிட்டு இங்கே ஒரு உள்வடி வேலையை செஞ்சிட்டு இருக்கு. அதனுடைய எக்ஸ்ட்ரீம் வெளிப்பாடு தான் நேத்து பாத்தீங்கன்னா ஒடிசால பிரச்சாரம் போயிட்டு இருக்குங்க. ஒடிசாவில சட்டமன்ற தேர்தலும் வருது, மக்களவை தேர்தலும் வருது. சட்டமன்ற தேர்தலையும் நம்ம அடிச்சு ஜெயிச்சிடணும், அதே மாதிரி மக்களவை தேர்தலையும் ஜெயிச்சிடணும்னு இந்த கும்பலுக்கு ஒரு நப்பாசை இருக்கு. அதனால என்னென்ன ஆட்டம், அடேங்கப்பா. உள்ள போய் உட்காந்துட்டு பூரி ஜெகநாதர் யார் தெரியுமா? அவரே மோடியினுடைய பக்தர். யார அங்க இருக்கிற காவி சாம்பிட் பர்த்தா அப்படின்னு ஒரு ஆளு. அவன் என்ன பண்றானா, இங்க இருக்கிற சாமிய மோடி பக்தங்க.
மோடிக்கு அவரே பக்தனா பாருங்க. உண்மையிலேயே நம்பிக்கை இருக்கிற இந்துக்களுக்கு இவ்வளோன்னு கோபம் இருந்தா மோடியை தெரிச்சு ஓட விடணுமா வேண்டாம்? உங்க நம்பிக்கையில தெருவுல போற வரவெல்லாம் சாமின்னு சொல்லிட்டு உட்காந்துருப்பான், அதை நீங்க வேடிக்கை பார்க்க போறீங்களா? ஏங்க, ஒரு ஆசிரமத்தை வச்சு ஒரு ஓரமா உட்காந்து நான் தான் சாமின்றவனை கூட நான் லொட்டாங்கையில தட்டிட்டு போயிருவேன். ஆனா ஒரு அரசியல் அதிகாரத்துல உட்காந்துக்கிட்டு நான் தான் ஜாமீனானா அவன் எந்த கேடுகட்டத்தனத்தையும் செய்யறதுக்கு ரெடியா இருக்கான்னு அர்த்தம். அதுக்கு இந்த அதிகாரத்தை பயன்படுத்த போறான்னு அர்த்தம். அப்ப நம்ம ரொம்ப கவனமா இருக்கணும்னா இல்லையா? அதை தான் நான் கேக்குறேன். எனக்கு கடவுள் நம்பிக்கை இல்லைங்க, இருந்தாலும் சொன்ன சிரிச்சுட்டு போயிடுவேன். ஆனா உங்களுக்கு நம்பிக்கை இருக்குல்ல, அவங்க கடவுளுடைய பேரை பயன்படுத்திக்கிட்டு நான் தான் கடவுளினுடைய தூதன் அவதாரம் சொன்னா வேடிக்கை பார்ப்பீங்களா? பூரி ஜெகநாதரே எங்க ஐயா மோடியினுடைய பக்தன் சொன்னா பக்தவங்க யாரு? பக்தர்கள் யாருங்க? ஒரு பெரிய கடவுள் என்கிற ஒன்றை நம்பி அதை கண்ணை மூடிட்டு ஃபாலோ பண்றவங்க பக்தர்கள். இங்க மோடியை கண்ணை மூடிட்டு ஜெகநாதர் ஃபாலோ பண்றாரா? எந்த கேள்வியும் கேட்காம அனுஷ்டானங்களை ஏத்துக்கிறாரா? இல்ல மோடிய ஃபாலோ பண்ற அளவுக்கு ஜெகநாதர் பாவம் அப்ராணிப்பட்ட சாமியா? கேள்வி இருக்குல்லங்க. கடைசியில எங்க வந்து நிக்கிறாரு? எனக்கு முன்னாடிலாம் தெரியாதுங்க. அவர் சொல்றாரு ஒரு பேட்டியில, எங்க அம்மா மரணத்தின் வரைக்கும் நான் சாதாரண ஒரு அம்மா அப்பாவுக்கு பிறந்த புள்ளன்னு நினைச்சுக்கிட்டேன். அப்புறம் தான் தெரியும் சுத்தி சுத்தி ஏராளமான செய்திகள் நடக்குது, அதெல்லாம் கோர்த்து பார்க்கும்போது நான் மனுஷங்களுக்கே பிறக்கலன்னு. இப்பதான் என் பாயிண்ட் வந்திருக்கேன். நீ மனுஷங்களுக்கு பிறந்திருக்க வாய்ப்பே கிடையாது. ஏன்னா கொஞ்சம் ஈரம் இருக்கணும், கொஞ்சம் நேர்மை இருக்கணும், கொஞ்சம் நாணயம் இருக்கணும், கொஞ்சம் அன்பு இருக்கணும், கொஞ்சம் அக்கறை இருக்கணும். இது எதுவுமே இல்லாத ஒரு ஜனம் எப்படி மனுஷனுக்கு பிறந்திருக்க முடியும்? அது நாங்களே ரொம்ப நாளா சந்தேகப்பட்டோம் ஜி, நீங்களே போட்டு உடச்சிட்டீங்க. ஆமா, நீங்க மனுஷங்களுக்கு பிறக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை ஜி அப்படின்னு சொல்லி முடிக்க ஒரு குண்டத்துக்கு போறாரு. என் வாழ்க்கையில சுத்தி சுத்தி ஏராளமான செய்திகள் நடந்துச்சு. அதை பூரா ஒவ்வொன்றா நான் கோர்த்து பார்க்கும்போது நான் மனுஷங்களுக்கு பிறந்திருக்க வாய்ப்பு இல்லைங்க. நான் கடவுள்ல இருந்து நேரா அனுப்பப்பட்டவன். எதே கடவுள்கிட்ட இருந்து நேரா வந்தாராம். ஏப்பா ஒன்னியா பார்த்தா கடவுளை நம்ப மாட்டாங்கப்பா. உங்களுடைய சட்டத்திட்டம், உங்களுடைய திமிருத்தனம், கொழுப்புத்தனம், தண்டித்தனம், அயோக்கியத்தனத்தை பார்த்தா கடவுள் மேல நம்பிக்கை போயிருப்பா. கடவுள் நம்புற ஆளுகளுக்கு சொல்றேன். ஆல்ரெடி நாங்க நம்புறது கிடையாது, அது வேற விஷயம். நம்பி சாமி கும்பிட்டு போறாங்களா, 10 ரூபாய்க்கு சூடத்தை வாங்கி கொடுத்துட்டு அந்த மக்களுக்கு நம்பிக்கை இல்லாம போயிரும். உன்னையெல்லாம் சாமி அனுப்பிச்சுன்னு சொன்னா சாமி நேரடியாக இவரை அனுப்பிட்டாராம் ஜி 56 இன்ச் மோடிய. இவர் கிழிச்ச கிளிப்புக்கு சாமி ஒன்று அனுப்புறதா மிச்சம். அதுல என்ன சொல்லி அனுப்புனாராம்? என்னுடைய வேலைகள் எல்லாம் நீ முடித்து விட்டு வா பக்தா அப்படின்னு அனுப்புனாராம். ஏப்பா சாமி வேலையை நீ ஏன் பாக்குற?
உனக்கு என்ன அதிகாரம் இருக்கு? சாமியா எப்படிப்பா நீங்க இருக்க முடியும்? சாமி அனுப்புனாலா எப்படி இருக்க முடியும்? ஒரு கண்ணுல வெண்ணையும் இன்னொரு கண்ணுல சுண்ணாம்பு வைக்கிற நீங்க, ஒரு கூட்டத்தை எதிரியா காட்டி அவங்கள அடிச்சு கொன்னு கொலையறுத்துட்டு அதை வச்சு ஓட்டு பொறுக்கிற நீங்க, இந்த நாட்டுல எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்க கூடாதுன்னு கவனமா பாத்துக்கிற நீங்க, ஏழையுடைய கோவணத்தை கூட வரின்ற பேர்ல உருவிட்டு அதை அப்படியே கொண்டு போய் பணக்காரன் கையில கொடுக்குற நீங்க, பணக்காரன் பரிதவிச்சு போயிடக்கூடாதுன்னு 25 லட்சம் கோடி ரூபாய கடனை தள்ளுபடி பண்ற நீங்க, விவசாயிகள் சாவ வேடிக்கை பாக்குற நீங்க, மாணவர்கள் கல்வியை பறிக்கிற நீங்க, வேலை வாய்ப்பு இல்லாம இளைஞர்கள் செத்து போறத வேடிக்கை பாக்குற நீங்க எப்படி கடவுளுடைய வேலையை செய்ய அனுப்புறவரா இருக்க முடியும்? கொஞ்சம் லாஜிக்கா பேசுங்க 56 இன்ச்சு, கொஞ்சம் லாஜிக்கா பேசுங்க. கடவுள் எல்லாருக்குமானவரா இருப்பாருங்க. எல்லாரையும் நேசிக்கிறவரா இருந்தா அவருக்கு பேர் கடவுள். எல்லாரையும் அனுசரிச்சு போறவருக்கு பேர் தான் கடவுள். எல்லாரையும் வாழ வைக்கிறதுக்கு பேர் தான் கடவுள். எல்லாருக்கும் எல்லாத்தையும் கொடுக்கறவருக்கு பேர் தான் கடவுளா இருக்க முடியும். உங்களை மாதிரி ஒரு பக்கத்துல இருக்கிறவங்கள பூரா காலி பண்ணி விட்டு ஒரு பக்கத்துல இருக்கிற திருடிங்களை பூரா வாழ வச்சுட்டு இடையில ஓட்டு பொறுக்கிட்டு போறதுக்கு பேர் கடவுள் பேரை பயன்படுத்தக்கூடாது. முத இந்துக்களுக்கு கோபம் வரணும். யார் யார் நீன்னு புடிச்சு அடிச்சு ஓட விடணும். என்ன பண்ண, சாமி கும்பிடாத எனக்கு வர்ற ரோசம் கூட உங்களுக்கு வர மாட்டேங்குதே. அதனால தானே இந்த குப்பை கும்பல்லாம் மேல உட்காந்துருக்கு. எவ்வளவு தெனாவட்டுன்னு பாருங்களேன். அப்ப இங்க இருக்கிற இந்துக்கள் என்ன பண்ணுவாங்கன்னு நினப்பு தானுங்க. கடவுளுடைய தூதரா நேரா வந்துட்டாராம், கடவுளாவே வந்துட்டேன்றாரு. நான் மனுஷங்களுக்கு பிறக்கலன்னா என்ன அர்த்தம்? நான் கடவுளு. கடவுளுக்கு தானே அப்படி ஒரு நியதியை கொடுத்திருக்கோம். ஏதும் இல்லாதான் அவன், பிறப்பும் மற்றவன் இறப்பும் மற்றவன், அவன் அனாதியானவன். அனாதினா அனாதை இல்ல, அனாதினா யார் தெரியுமா? யாருக்கும் பிறக்க மாட்டான், யாராலையும் உருவாக்க முடியாது. அவன் அனாதியாக பிறந்தவன். அவன் பிறப்பு முடிவெல்லாம் சொல்லவே முடியாது. இது கடவுளுக்கு நம்ம சொல்ற இலக்கணம் இல்லையா? இதை கொண்டு வந்து உனக்கு சொல்றாங்களே, அது எப்படி நியாயம்? இது என்ன கட்டுக்கதை? இந்த கட்டுக்கதை உங்களுக்கு அப்பனுக்கு அப்பன் பண்ணதுல நாங்க பார்த்துட்டோம் ஜி. அதான் யாரு? ஹிட்லரு. ஹிட்லர் இதே தானங்க ஜெர்மன்ல செஞ்சாரு. தன்னுடைய நண்பன் கோயபெல்ஸ வச்சு ஹிட்லர் தான் கடவுள் அனுப்புன தூதன் அப்படின்னு சொல்ல சொன்னாரு. உடனே கோயபெல்ஸ் அடிச்சு விடுறாரு, ஹிட்லர் தான் கடவுள் அனுப்பின தூதர், அவர் இல்லாம ஒருத்தரும் உங்களை காப்பாற்ற முடியாது, அவரால் மட்டுமே உங்களை காப்பாற்ற முடியும், உங்களை ரட்சிக்க பிறந்தவர் அப்படின்னு ஏதோ ஜீசஸே பிறந்த மாதிரி அடிச்சு விடுறாங்க. அதை நம்பிக்கிட்டு தான் அந்த ஆளு இங்க இருக்கிற யூதர்களை எல்லாம் கெட்டவங்க, இவங்க பூரா அழுகி பிறந்தவங்கன்னு சொன்ன பிறகு யூதர்களை கொல்றதை வேடிக்கை பார்த்தாங்க மக்கள். அது போலதான் ஒரு பிட்ட போடுறாரு இவரு. என்னவா, நான் கடவுளினுடைய தூதன், ஜி, இந்த உருட்டுறது, இந்த கம்பி கட்டுற கதையெல்லாம் சொல்றது, இதெல்லாம் ஓரமா வச்சுக்கோங்க. இதெல்லாம் நம்புற அளவுக்கு முட்டா பயல்கள் நாங்க. நாங்களாம் எந்த காலத்துல படம் எடுத்தோம்? என்ன எடுத்தோம்? இங்க பாரு, கடவுள் இல்லைன்னு சொல்றவன நம்பிடலாம், கடவுள் இருக்குன்னு சொல்றவன கூட நம்பிடு. ஆனா நான் தான் கடவுள்னு சொல்றான் பாரு, அவனை நம்பாதன்னு அன்பே சிவம் படத்துல அன்னைக்கே எடுத்து வச்சுட்டோம். நாங்க உங்களை விட 1000 வருஷத்துக்கு முன்னாடி போய்கிட்டு இருக்கிறவங்க. சும்மா புடிச்சு எங்களை பின்னாடி இழுத்து விடக்கூடாது. கொஞ்சம் கூட கூச்ச நாச்சம் இல்லாம நான் கடவுள்னு சொல்ல முடியும்னா நாளைக்கு எதற்கும் தயாராக இந்த கும்பல் இருக்கும். புரிஞ்சுக்கோங்க. நான் தான் அதிபர்னு சொல்ல எத்தனை மணி நேரம் ஆயிரும்? தோத்து போறாரு, மண்ணை கவ போறாரு, அசிங்கப்பட போறாரு, உயிரோட இருக்கும் போதே அரசியல் அனாதையாக போறாரு. இந்த சூழ்நிலையில அவர் யோசிக்கிறாரு, எதுக்கு நம்ம போய் எலெக்ஷன் வச்சுக்கிட்டு அப்புறம் போய் 10 பேர் நின்று போராடி, எதுக்கு நான் தான் அதிபர் என்ன பண்ணுவேன் அப்படின்னு கேட்க எத்தனை மணி நேரம் ஆயிரும்? அதுக்கான முன்னோட்டம் தான் இது. இப்ப நான் தான் கடவுள்னு சொன்னதை நீ வேடிக்கை பார்த்துட்டேன்னா நான் தான் அதிபர், நான் தான் உங்களை மீட்க வந்தவன் அப்படின்னு உருட்டி விட்டுட்டு எலெக்ஷனு, தேர்தல், ஜனநாயகம், அது லொட்டு லொசுக்கு அப்படின்னு தூக்கி ஓரமா வச்சுக்கிட்டு இந்த ஆள் சொல்றதா நடக்கும். இதுக்கான முகாந்திரத்தை தான் இவர் இப்ப உருட்டிக்கிட்டு தோத்து போறாரு. மக்களால் நிச்சயம் அவரை தேர்வு செய்ய மாட்டாங்க, தெரிஞ்சு போச்சு. அதனாலதான் இத்தனை ஆண்டுகளா சொல்லாத அத்தனை பொய்களையும் உருட்டுகளையும் சொல்லிட்டு இருக்காரு. கடைசியில வந்து தமிழ்நாட்டுக்காரர் எங்க வச்சிருக்கிறாரு? கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நிர்மலா சீதாராமன் அம்மா, குஷ்பு அக்கா ரெண்டு பேரும் என்ன சொன்னாங்க? தமிழ்நாட்டுக்காரங்க 1000 ரூபாய்க்கு பிச்சை எடுக்கிறாங்க சொன்னாங்களா? அப்புறம் சோபான்னு ஒரு அம்மா, அவங்க கர்நாடகத்துக்காரவங்க, ஒன்றிய அமைச்சர், அவங்க என்ன சொன்னாங்க? தமிழ்நாட்டுல இருக்க பூரா டெரரிஸ்டுங்க, பயங்கரவாதி, இங்க வந்து குண்டு வச்சுட்டு போறாங்க, அவங்க தான் அங்க தமிழ்நாட்டுல உட்காந்து எல்லா பயிற்சியும் எடுத்து இங்க வந்து குண்டு வச்சுட்டு போறாங்க அப்படின்னு அந்த அம்மா சொல்லுச்சு. கடைசியில இங்க பிரதமர் என்ன சொல்லிட்டாரு? சாச்சா அவங்க திருட்டு பாய்ங்க, எங்க மாநிலத்துல இருக்கிற கோயிலுடைய பெட்டகத்துடைய சாவியை பிடிச்சு போய் அவங்க உள்ள வச்சுக்குவான். அதானுங்க அதுக்கு அர்த்தம். பாண்டியன் நாரு, பாண்டியன் IAS எங்க ஊருக்காரரு, அவரை அங்க போய் முக்கியமான பொறுப்புல இருந்தவரை அவர் அரசியலுக்கு இழுத்துக்கிட்டாரு. அந்த மாநிலத்தினுடைய முதலமைச்சர், பிஜு ஜனதா தளத்தினுடைய தலைவர், இப்ப அவர் முக்கியமான பொறுப்புல இருக்கிறார் அந்த கட்சியில. அவரை உடனே நீங்க என்ன சொல்றீங்க? சாவி எடுத்துட்டு தமிழ்நாட்டுக்கு கொண்டு போய் உட்காந்துக்கிட்டாருங்க, இந்த கொடுத்துட்டு வந்துட்டாருங்க அப்படின்னா என்ன அர்த்தம்? தமிழ்நாட்டுக்காரன் எந்த உயர் பொறுப்புல இருந்தாலும் களவாணித்தனம் இருக்கிறவன் அர்த்தம். அதானே சொல்ல வர்றீங்க. அவனை நம்பி ஒரு பொறுப்பு ஒப்படைச்சிடாதீங்க, அவன் திருட்டு பையன் அர்த்தம். அதான் சொல்ல வர்றீங்க. தமிழ்நாட்டுக்காரன் எந்த ஊர்ல போனாலும் திருடுறத மட்டும்தான் முதல்ல வைப்பான்னு சொல்ல வர்றீங்க, அதான அர்த்தம் அதுக்கு. அப்ப இதை எப்படி நாங்க ஒத்துக்க முடியும்? நீங்க டெரரிஸ்ட்னுவீங்க, பிச்சைக்காரன்னுவீங்க, திருடன்னுவீங்க, நாங்க சொல்லுங்க சாமி அப்படின்னு கேட்போமா? ஓட்டு கேட்டு உள்ள வாங்கடி, அன்னைக்கு இருக்கும் உங்களுக்கு, அன்னைக்கு இருக்கும், அன்னைக்கு தெரியும் நாங்க யாருன்னு. ஏற்கனவே தோத்து போனீங்க, கூட்டணி கட்சி பூரா மொத்தமா கழட்டி விட்டுருச்சு, மக்கள் பூரா போற இடத்துல பொலே பொலன்னு பொடனியில் அடிக்கிறாங்க.
உங்களுக்கு ஓட்டே போடக்கூடாதுன்றதுல தெளிவா இருக்கிறாங்க. உங்க சொந்த கட்சிக்காரனே ஓட்டு போடாம ஓடி ஒளியிறான். உங்க சொந்த கட்சிக்காரனே நிப்பாட்டினா கூட நான் நிக்கலப்பா, என்ன ஆள விடுங்கப்பான்னு ஓடுறான். உங்க கூட இருந்த தாய் கழகமான RSS நீங்க தோக்கணும்னு உட்கார்ந்துருக்கு. இந்த லட்சணத்துல நான் தான் அவதாரம்னா உங்களை அப்படியே அலேக்கா தூக்கிட்டு போய் உட்கார வச்சு பூஜையா பண்ணுவோம். வேற ஆள்கிட்ட வச்சுக்கணும். நான் கடவுள் நம்பி இருக்கிற மக்கள்கிட்ட பார்த்து கேட்கிறேன், இதை விட கேவலமா உங்க கடவுளை அசிங்கப்படுத்த முடியாது. கடவுள் தன் வேலையை இன்னொருத்தன் சொல்லி எல்லாம் செய்ய மாட்டாரு. கடவுள் என்னங்க அவ்வளவு சோம்பேறியாங்க தான் சொந்த வேலையை இன்னொருத்தன் சொல்லி அனுப்புறதுக்கு? அவர் செஞ்சா இப்படி டஸ்ஸுனா நடந்து போகுது, டுஷ்ஷுனா இங்கிட்டு நடந்துட்டு போகுதே. இதுக்கும் அதுவும் சரிங்க. அனுப்புறது அனுப்புறீங்க, ஒரு நல்ல மனுஷனை அனுப்புங்க. இப்படி ஒரு பீஸ் அனுப்புனீங்கன்னா உங்க மேல ஞாபகம் நமக்கு சுத்தமா இருக்கிற நம்பி மொத்தமா போயிரும்ல. நம்பிக்கிட்டு இருக்க 4 பேரும் உங்க பின்னாடி நிக்க மாட்டான்ல சாமி. அதெல்லாம் கொஞ்சம் யோசிங்க. அப்ப கடைசியில தோல்வி பயம் வந்துருச்சு, அதனால கையில கிடைக்கிறதெல்லாம் எடுத்து ஆடணும்னு முடிவு பண்ணிட்டாரு ஜி. அது இங்க செல்லாது ஜி. உங்க ஆட்சி முடிவுக்கு வருது. எப்படி ஹிட்லருடைய ஆட்சி ஒரு ஸ்டாலினால முடிவுக்கு வந்ததோ, ஒரு செம்படையால முடிவுக்கு வந்ததோ, அதே போல தொழிலாளர் படையால இந்தியாக்குள்ள உங்க ஆட்சி முடிவுக்கு வரும். எண்ணிட்டு இருங்க நாளை.